அம்மன் கோயில் கிழக்காலே அந்த வயல் மேற்காலே, அம்மன் கோயில் கிழக்காலே அந்த வயல் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாலே நிக்குதடி, நாட்டுதன நம்ம கண்டு சொக்குதடி. அம்மன் கோயில் கிழக்காலே அந்த வயல் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாலே நிக்குதடி. அடியே நாட்டுதன நம்ம கண்டு சொக்குதடி. அம்மன் கோயில் கிழக்காலே. தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே, தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே, மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே, மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே, மடைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும், மடைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும், மானம் பார்த்திருக்கும் மஞ்ச காணி வளைஞ்சு வரும். அம்மன் கோயில் கிழக்காலே அந்த வயல் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாலே நிக்குதடி. அடியே நாட்டுதன நம்ம கண்டு சொக்குதடி. அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா, அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா, ஆயிரம் பாட்டுக்கவ அடியெடுத்து கொடுப்பாளே, ஆயிரம் பாட்டுக்கவ அடியெடுத்து கொடுப்பாளே. சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் புடிச்சா, சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் புடிச்சா, சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுப்பாளே. அம்மன் கோயில் கிழக்காலே அந்த வயல் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாலே நிக்குதடி. அடியே நாட்டுதன நம்ம கண்டு சொக்குதடி, நாட்டு சன நம்ம கண்டு சொக்குதடி.
நண்பர்களே, காளப்பட்டி, அதாவது கோயமுத்தூரிலிருந்து சக்திமங்கலம் செல்லும் சாலையில் சரவணம்பட்டி என்ற ஊரிலிருந்து வலதுபுறமாக ஒரு 5 கிலோமீட்டர் பயணம் கிழக்கு பக்கமாக பயணம் செய்தால் காளப்பட்டி மாரியம்மன் கோவிலுக்கு செல்லலாம். காளப்பட்டி மாரியம்மனுக்கு சில சிறப்புகள் உண்டு. அது என்னவென்றால், கண்ணில் குறைபாடு உள்ளவர்கள், கண்ணில் நோய் உள்ளவர்கள் காளப்பட்டி மாரியம்மன் கோவிலில் கொடுக்கப்படும் தீர்த்தத்தை 3 வேளை கண்களுக்கு விட்டு வந்தால், ஒரு மண்டலம் விட்டு வந்தால் கண் நோய் குணமாகும். இது காலம் காலமாக நடந்து வரக்கூடிய ஒரு செயல். ஆகவே அந்த காளப்பட்டி மாரியம்மனின் புகழை பரப்பவே இந்த வீடியோ. நன்றி நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஆடி வெள்ளிக்கிழமையில் மற்றொரு கோயிலுக்கு பயணம் செய்வோம். அந்த கோவிலின் சிறப்புகளையும் பதிவிடுவோம். நன்றி.